வணக்கம் நண்பர்களே. தினமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கான தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சர்வே முடிவை எடுத்து இன்னையிலிருந்து அதை வந்து ரிலீஸ் பண்றாங்க. இன்னைக்கு முதல் கட்டமாக பதினாலு தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பதினாலு தொகுதிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறேன் கேட்டுக்கோங்க. விழுப்புரம், நாகப்பட்டினம், கடலூர், அரக்கோணம், நாமக்கல், திருவண்ணாமலை, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், தென்காசி, ஸ்ரீபெரும்புதூர், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், ஈரோடு, ஆரணி. இந்த பதினாலு தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பை முதல் கட்டமாக இப்ப தினமலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன பாயிண்ட்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து பார்க்கலாம். இந்த பதினாலு தொகுதிகளில் திமுகவுடைய கூட்டணி, திமுகவுடைய அலையன்ஸ் இருக்காங்களே, அவங்க பதிமூணு தொகுதிகளில் வந்து லீடிங் எடுக்கிறாங்க அப்படின்னும், வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், அதிமுகவுடைய கூட்டணி ஒரு தொகுதியில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், பாஜகவுக்கு இந்த பதினாலு தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய அலையன்ஸ் வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டை தான் இப்ப தினமலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு ஓட் ஷேர் வந்து திமுக அலையன்ஸுக்கு கிடைக்கும், இவ்வளவு ஓட் ஷேர் வந்து அதிமுக அலையன்ஸுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தொகுதியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு தொகுதியாக பார்க்க வேண்டாம். ஓவராலா இந்த பதினாலு பாராளுமன்ற தொகுதியுடைய ஆவரேஜா திமுகவுடைய அணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும், ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னும், அதிமுகவுடைய அணிக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், பாஜகவுடைய அணிக்கு இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு விழுக்காடு, அதிமுகவை விட கிட்டத்தட்ட ஒரு விழுக்காடு ஓட் ஷேர் வந்து கம்மியாக கிடைக்கும் இந்த பதினாலு தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு கிடைக்கும் அப்படின்னும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடு வாக்குகள் ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னும் இவங்க சொல்லியிருக்காங்க. இதுல அந்த ஒரு தொகுதி அதிமுக லீடிங் எடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது எந்த தொகுதி அப்படின்னா ஈரோடு தொகுதியில அதிமுகவுடைய வேட்பாளர் லீடிங் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தினமலருடைய சர்வே. அந்த ஈரோடை தவிர மீதி இருக்கக்கூடிய பதிமூணு தொகுதிகளில் திமுகவுடைய அலையன்ஸ் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா நம்ம நாமக்கல் தொகுதியை பேசியே ஆகணும். நாமக்கல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஓட்ஷேர் என்ன தெரியுமா கொடுத்திருக்காங்க, திமுகவுடைய கூட்டணிக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளும், பாஜகவுடைய அணிக்கு அங்கே வந்து கே பி ராமலிங்கம் அவர்கள் போட்டிடுறாரு, அவருக்கு முப்பத்தி ஒரு விழுக்காடு வாக்குகள் நாமக்கல்ல வந்து அவருக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதிமுக மூன்றாவது பிளேஸுக்கு போகுது, இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் கிடைக்கும் அதிமுகவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் திமுகவா இல்ல பாஜகவா அப்படிங்கிற ஒரு டஃப்பான ஃபைட்டு வந்து போகுது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல எல்லாம் நாமக்கல் குறித்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக பேசவே இல்லை. ஆனால் இதுல ஒரு விஷயம் தெரியுது, என்ன அப்படின்னா நாமக்கல்லையும் பாஜக சாலிடான ஒரு ஃபைட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
இன்னும் தேர்தல் நடப்பதற்கு ஒரு மூணு நாட்கள் இருக்கு. இந்த மூன்று நாட்கள் இரண்டு நாட்கள் கேம்பெயின் அப்ப நிச்சயமா பாஜக எட்ஜ் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நாம் தமிழருக்கு ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது பர்சனலா ஸ்பெசிபிக்கா என்னைய பொறுத்த வரைக்கும் அது நம்ப தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா இது வந்து லோக்சபா எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன் கிடையாது. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர். அதனால இது இந்தியாவுடைய பிரதமர் யாரு அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு எவ்வளவு ஓட் ஷேர் கிடைச்சிச்சு? ஆறுல இருந்து ஏழு விழுக்காடு ஓட் ஷேர் கிடைச்சிச்சு. அதை விட குறைவான ஓட் ஷேர் கிடைப்பதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பர்சனல் ஒப்பீனியன். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கரும்பு விவசாயி சின்னம் இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா புதிய சின்னம் மைக் அப்படிங்கிற புதிய சின்னம் வந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை கம்பேர் பண்ணும் போது நாம் தமிழர் கட்சி அதை விட கூடுதலான ஓட் ஷேர் வருவது கடினம் அப்படிங்கிறத நான் உறுதியா வந்து சொல்றேன். ஜூன் நாலாம் தேதி தெரியும். இப்போ இந்த பதினாலு தொகுதிகள் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பதினாலு தொகுதிகள் நிலவரம் தான் திமுக நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ், அதிமுக இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ், பாஜக இருபத்தி ஒரு பர்சன்டேஜ். பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பர்சன்டேஜ் வாக்குகள் வித்தியாசம் இருக்கு. முக்கியமா பாஜகவுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய தொகுதிகள் குறித்த எந்த ஒரு கணிப்பையும் இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. இனி வரக்கூடிய சமயங்கள்ல அது ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதெல்லாம் வெளியானுச்சு அப்படின்னா அதிமுகவை பாஜக டெஃபினட்டா ஓவர்டேக் பண்றதுக்கு ஹை சான்ஸ் இருக்கு. ஓகே, இப்பவே கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் விழுக்காடை வந்து பாஜக வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த பாஜக ஸ்ட்ராங்கா நம்பக்கூடிய முக்கியமான சில தொகுதிகள் இருக்குல்ல, என்னென்ன தொகுதி? சவுத் சென்னை, கோயம்புத்தூரை ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். கோயம்புத்தூர், தென் சென்னை, மத்திய சென்னை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தருமபுரி, நீலகிரி, ராமநாதபுரம், சிவகங்கை, இது மாதிரியான தொகுதிகள் இருக்கு. இந்த தொகுதிகளை பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அங்கே பாஜக மற்றும் திமுக கேண்டிடேட் இடையே தான் ஒரு கடுமையான ஒரு போட்டிகளை வந்து பார்க்குறோம். திமுக கூட்டணி பாஜக கூட்டணி இடையே தான் டஃப் ஃபைட்டை வந்து பார்க்குறோம். பாஜக இந்த பத்துல நிறையா தொகுதிகளை வந்து கன்வெர்ட் பண்றதுக்கு வெற்றி வாய்ப்பை வந்து அடையிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அந்த தொகுதிகளுடைய நிலவரம்லாம் வரும்போது அதிமுக மூன்றாவது இடம் போறதுக்கு கூட ஹை சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. ஓகே, இதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா, இந்த பதினாலு சர்வே முடிவை பார்த்துட்டு பாஜகவுடைய நண்பர்கள் சில பேர் என்கிட்ட பர்சனலா பேசும்போது இந்த பதினாலுல ஒண்ணு கூட வந்து பாஜக வந்து முன்னாடி வராதா, தென்காசியை நம்ம வந்து நினைச்சோம்ல, தென்காசியில வந்து ஜான் பாண்டியனா இல்ல வந்து கிருஷ்ணசாமியா, அதிமுகவா பாஜகவா அப்படிங்கிற காம்படிஷன் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். ஆனா தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்காசியில ராணி அவர்கள் திமுகவுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சர்வேல வந்து சொல்லியிருக்காங்க.
என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த களப்பணி ஆற்றுறாங்க பார்த்தீங்களா பாஜக நண்பர்கள், தீவிரமான வாக்கு சேகரிப்பில் வந்து கடந்த முப்பது நாட்களாக களப்பணி வந்து ஆற்றுறாங்க. அவங்க இது மாதிரியான சர்வே முடிவுகளை பார்க்க கூட கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது காலையில் ஒரு எக்ஸாமு, மதியானம் ஒரு எக்ஸாமு, இல்லை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் நடக்குதுன்னா காலையில் ஒரு தேர்வு, மதியம் ஒரு தேர்வு நடக்குதுன்னா காலையில் எக்ஸாம் முடிஞ்சு அந்த மதியான நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் கிடைக்கும். அதில் சில பேர் உட்காந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காலையில் எழுதின அந்த தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேர்வு பேப்பரை வச்சு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் கரெக்டான ஆன்சரு, இதுதான் கரெக்டான ஆன்சரு அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மூணாவது நபர் வந்து அந்த பக்கத்தில் வந்து இவங்க டிஸ்கஷன் நடக்குதுல்ல, அதில் தலையை விடாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. ஒருவேளை தலையை விட்டுட்டாங்க அப்படின்னா இவனுக்கு குழப்பமாயிரும். ஐயோ நம்ம தப்பாக தான் எழுதியிருக்கோமோ, ஐயோயோ நம்ம இந்த ஆன்சர் எழுதியிருக்கோம், இவங்க ரெண்டு பேரும் இந்த ஆன்சர் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் அதை வந்து ஏற்றிக்குவான். அதனால அடுத்து மதியான செக்மெண்ட்ல நடக்கக்கூடிய தேர்வில் அவனால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஒழுங்காக எழுத முடியாது. காலையில் சொதப்பிட்டோமே, காலையிலே சொதப்பிட்டோம், மதியானம் எழுதி மட்டும் என்ன நம்ம என்ன பாஸ் ஆக போகிறோம், நம்ம என்ன செலக்ட் ஆக போகிறோம் அப்படிங்கிற தாட்டு வந்து அவன் மைண்டில் வந்துடும். ஓகே, அதனால இந்த தீவிரமான களப்பணி ஆற்றக்கூடிய நபர்கள் இது போன்ற சர்வே முடிவுகளை எப்போதுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய ஃபோக்கஸ் மக்களை சந்திக்கிறது, வாக்கு வாக்கு கேட்கறது. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டை வந்து பொதுமக்கள் வந்து கொடுப்பாங்க. ஏகப்பட்ட சர்வே முடிவுகளே தவறாக வந்திருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாத்தீங்க அப்படின்னா திமுக தான் மறுபடியும் ஆட்சியை வந்து பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லியிருந்தாங்க. பல சர்வே முடிவுகள் வந்து உறுதியப்படுத்திட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுகவுடைய ஆட்சி வந்து தமிழகத்தில் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்க அப்படின்னா எக்ஸிட் போல் வரைக்கும் திமுகவுடைய கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இரண்டாவது முறையாக ஆட்சியை வந்து தக்க வச்சுச்சு அதிமுக. அதனால களப்பணி ஆற்றக்கூடிய நண்பர்கள் இது போன்ற சர்வே முடிவுகளை பார்த்து உங்களுடைய அந்த ஹார்ட் ஒர்க்ல இருந்து டீவியேட் ஆயிட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.